لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்மாவுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பேரருள் என்றென்றும் நம் மீது நிலவ வேண்டும் என்ற அழகிய துஆக்களோடு, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கசப்புக்கள், குரோதங்கள், கோபங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் உள்ளத்திலே சுபிட்சத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளுக்கும், குறிப்பாக வக்ஃப் சொத்துக்கள், இஸ்லாமிய ஷரியாவை பின்பற்றும் விஷயத்தில் இந்த நாடு ஏற்படுத்துகின்ற மாற்றுச் சட்டங்கள், வெறுப்பு அரசியல், இஸ்லாமியர்கள் மீதுண்டான அந்த வெறுப்பை உமிழ்வது அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நிவாரணத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரம் ஒரு மஹல்லா முன்னேற வேண்டும் என்று சொன்னால் 6 விஷயங்கள் ரொம்ப முக்கியம் என்ற அடிப்படையிலே சில தகவல்கள் நம்மிடத்திலே பகிரப்பட்டது.
அதில் முதலாவது 100% தீன் மஹல்லாவில் உறுதி செய்ய வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தீனை பின்பற்றுகின்ற, மார்க்க சட்டத்திற்கு முக்கியத்துவம் தருகின்ற மார்க்க அறிவு பெற வேண்டும். அது இல்லாததினுடைய விளைவுதான் நாம் நீதிமன்றங்களை தேடி நமது பிரச்சனைகளுக்கு தீர்வை காண ஓடுகிறோம். விளைவு ஷரியத்திற்கு மாறான சட்டங்கள் நம்மை ஆட்டி படைக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரசூல் சொன்ன குர்ஆன் ஏவி இருக்கக்கூடிய அந்த சட்டங்களைத்தான் நாம் பின்பற்றுவோம் என்று இருப்போமேயானால் அதற்கு மிகவும் முக்கியமாக இருப்பது மார்க்க விளக்கங்கள், மார்க்க சட்டங்களினுடைய அறிவு. எனவே அது இருக்கும் பட்சத்தில் நாம் இது போன்ற தலாக்குடைய பிரச்சனை ஓரிரு நாட்களுக்கு முன்பாக கூட காசி ஷரியத் தீர்ப்பாயங்கள் கொடுப்பதெல்லாம் அது சட்டங்களே அல்ல, அது செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்தது. எதன் விளைவாக? நாம் இதை பின்பற்ற முயலாததினுடைய விளைவு. ஆக அன்பிற்குரியவர்களே, சமீபத்திலே வகுப் சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் வலுவடைந்தது. இன்றும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்? வக்குஃபுடைய சட்டங்கள் அது அல்லாஹ் நிர்ணயித்தது, அதைத்தான் முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும். அதற்கு இம்மி அளவும் மாற்றம் செய்வதிலே இஸ்லாமியர்கள் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆக மார்க்கத்தினுடைய இல்மு, மார்க்கத்தினுடைய அறிவு பரவலாக்கப்படும் போது, அனைவருக்கும் அது பகிரப்படும் போது, அனைவரும் மார்க்க இல்மை கற்றுக்கொண்டால் முழு ஷரீஅத் தீனுடைய வாழ்க்கை நம்மிடத்திலே நிலவும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே ஒவ்வொரு மஹல்லாவினுடைய முன்னேற்றம் என்பது ஷரீஅத்தை பின்பற்றுவதில் இருக்கிறது, மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதில் இருக்கிறது. அத்தகைய ஒரு சூழ்நிலையை நாம் நமது மஹல்லாவிலும் ஏற்படுத்த வேண்டும். எல்லோரும் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே நபி அவர்கள் பெண்களுக்கு மார்க்கத்தை கற்றுத்தருவதற்காக வாரத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுப்பார்கள். அதில் அவர்களுக்கு பலவித சட்டங்களை கற்றுத்தந்தார்கள். ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆபரணங்களை எல்லாம் சதக்கா செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள்னு சொன்னாங்க. இப்ப பெண்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய மனைவி ஜைனப் அம்மா அவர்கள், சஹாபி பெண்மணி, தன் கணவரிடத்தில் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்ய சொல்லி ஏவினார்கள், நாங்கள் தர்மம் செய்ய தயாராக இருக்கிறோம், கணவனுக்கு தர்மம் செய்யலாமா அப்படின்னு கேட்டுவாங்கன்னு சொன்னாங்க. கணவன் தேவையுடையவராக இருக்கிறார், எனவே கணவனுக்கு தர்மம் செய்யலாமான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இவர்கள் வெட்கப்பட்டு கொண்டு இதை நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
இப்போ ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே நபி அவர்களிடத்திலே கேட்க வர்றாங்க. அங்கு சில அன்சாரி பெண்களும் இருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வெளியே வர்றாங்க. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. நாங்கள் சில மார்க்க விஷயங்களை கேட்க வந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய அன்சாரி பெண்களையும் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அங்கு நபி அவர்களிடத்திலே சொல்கிறாங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதிரி கேள்வி கேட்டு வந்திருக்காங்க, நீங்கள் சொல்லுங்க ஜைனப்ட, தாராளமாக கணவருக்கு சதக்காவை கொடுக்கலாம், தர்மம் செய்யலாம், அதில் இரண்டு நன்மை உண்டு. சதக்கா செய்த நன்மையும் இருக்கிறது, உறவை பேணிய உறவை ஆதரித்த நன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இந்த அளவிற்கு மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதிலே பெண்களும் முனைப்பாக இருந்திருக்கிறாங்க. விளைவு என்னன்னு சொன்னா, அதற்கு பின்பு சில காலங்களுக்கு பின்பு ஹிஜாபினுடைய சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. தங்களுடைய நெஞ்சங்களின் மீது முந்தானைகளை தூக்கி போட்டு மறைத்துக் கொள்ளுங்கள், தலையை மூடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பிஹுமுரிஹின்ன என்று அந்த ஹிஜாபினுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். எந்த மறு கேள்வியும் கேட்கல அந்த சஹாபி பெண்கள். அப்படியே அக்செப்ட், அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். தங்களிடம் இருந்த மிகவும் கடினமான அந்த ஆடைகளை, கம்பளிகளை எடுத்து தங்களை பொருத்தி கொண்டார்கள். இன்னைக்கு நம்ம பெண்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் வெக்க தாங்க முடியலை, கடினமான ஆடையை எப்படி அணியிறது, கொஞ்சம் மெதுவாக இருக்கிற மாதிரி பூ போல இருக்கிற மாதிரி ஆடைகள் கிடைக்குமா அப்படின்னு நம் சௌரியத்திற்கு கேட்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். மார்க்கத்தினுடைய ஆழமான அறிவு இல்லாததனுடைய விளைவு. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது மார்க்க விளக்கத்தை கேட்கும்போது, மார்க்கத்தை அறிந்து கொண்ட போது. ஆக அன்பிற்குரியவர்களே, மஹல்லாவில குழந்தைகள் மக்தபை உறுதி செய்ய வேண்டும். குழந்தைகள் அனைவரும் மஹல்லாவிலே தீனை கற்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு உந்து சக்தியாக இருக்கணும். அதே வேளையிலே பெரியவர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல என்ற அடிப்படையிலே அத்துணையும் அத்துப்படி மார்க்கத்தின் எந்த விஷயங்களும் எங்களுக்கு தெரியாது என்பது இல்லை, அனைத்தும் தெரிந்தவர்கள் நாங்கள் என்ற ஒரு சூழ்நிலைக்கு நாமும் முன்வர வேண்டும். அதே போல பெண்களுக்கான கல்விக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பெண்களை மார்க்கத்தின் அறிவிற்கு உட்பட்டவர்களாக ஆக்கணும். ஆக தினமும் வந்து கற்க முடியலைனாலும் வாரத்தில் ஒரு நாள் பெண்களுக்கான நிகழ்ச்சிகளிலே நம் இல்ல பெண்களை எப்பாடுபட்டாவது அனுப்பி வைக்க வேண்டும். அது ஒவ்வொரு ஆண் மகனின் கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக எல்லா வகையிலும் ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு நாம் தீனை கற்பதற்கு முயற்சி செய்யணும். மஹல்லாவில் 100% தீனுடைய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்யணும். அடுத்ததாக பள்ளிவாசல்கள் எல்லாம், மஸ்ஜிதுகள் எல்லாம் மஸ்ஜிதுன் நபவியை போன்று காட்சியளிக்க வேண்டும்.
மஸ்ஜிது நபவியை போன்று உருவாக்கணும். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு மஸ்ஜிதினுடைய அந்த சேவைகள் இருக்கிறதே, மஸ்ஜிதினுடைய பணிகள் இருக்கிறதே, மஸ்ஜிதை கட்டி இருக்கிறோம், இமாமை நியமிக்கிறோம், துணைக்கு ஒரு பிலாலை நியமிக்கிறோம், அவர்களுக்காக சந்தா வாங்குகிறோம், சம்பளம் கொடுக்கிறோம், கூட்டுகிறோம், அதை துடைக்கிறோம், ரமதான் காலங்களிலே ஹாஃபிலா போடுகிறோம், கஞ்சி காய்ச்சுகிறோம், அதற்காக வசூல் செய்கிறோம். அதை செய்கிறதே பெரிய மலை இமாலய சாதனையாக இருக்கிறது. அந்த அளவிற்கு சிரமங்களும் இருக்கிறது, இல்லை என்பதற்கு அல்ல. ஆனால் இதுதான் மஸ்ஜிதினுடைய சேவை என்று சுருக்கிக் கொள்வோமேயானால் நாம் அறியாமையில் இருக்கிறோம். மஸ்ஜித் அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நான் சொன்ன அந்த சேவைகள் எல்லாம் 100இல் 1. இன்னும் 99 சேவைகள் இருக்கிறது மஸ்ஜிதை சார்ந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் அத்தகைய மஸ்ஜிதைத்தான் கட்டி பரிபாலனம் செய்தார்கள். மஸ்ஜிது நபவியை கட்டியதற்கு பின்பு சதாவும் பள்ளியின் நினைவிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த பள்ளியை அடுத்தடுத்த கட்டத்திற்கு அந்த மஹல்லாவை மேம்படுத்துவதற்கான சிந்தனை என்ன, பள்ளிக்கு யார் என்ன தேவைன்னு வர்றாங்களோ அத்தனையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றி தந்தார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஸ்ஜிதோடு எல்லா தேவையும் தொடர்புடையதாக இருக்கணும். காரணம், மஸ்ஜிதோடு தொடர்பில் இருப்பது ஈமானின் அடையாளம். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹ், மஸ்ஜிதை பரிபாலனம் நிர்வாகிப்பவர்கள் எல்லாம் மன் ஆமன பில்லா, அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்கள். அன்பிற்குரியவர்களே, மஸ்ஜிதோடு தொடர்பில் இருப்பவருக்கு நிறைய சிறப்புகள், நிறைய கூலிகள் இருக்கிறது. சாதாரணமாக மஸ்ஜிதை சுத்தம் செய்து கொண்டிருந்த பெண்மணி இறந்து விட்டாள் என்பதற்காக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகவல் தெரியாமல் போய்விடுகிறது. இறந்த தகவல் தெரிந்ததற்கு பின்பு அந்த கபருக்கு சென்று அங்கு துஆ செய்தார்கள், தொழுகை நடத்தினார்கள். சொன்னாங்க, மஸ்ஜிதை சுத்தம் செய்ததின் காரணமாக அந்த பெண்மணி சுவனத்தில் இருப்பதை கண்டேன்னு சொன்னாங்க. ஆக மஸ்ஜிதையோடு தொடர்பு, மஸ்ஜிதை கட்டியாச்சு, மஸ்ஜிதை கட்டியதற்கு பின்பு அதற்காக உதவிகள் புரிவது, அதை மஸ்ஜிது அன்றாடம் நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு, தொழுகை நடைபெறுவதற்கான அந்த சந்தாக்களை செலுத்துவது, இதுவெல்லாம் மஸ்ஜிதை கட்டி பரிபாலனம் செய்கின்ற அந்த விஷயத்தில் இருக்கு. சுத்தம் செய்த பெண்ணுக்கே சுவனம் கிடைத்தது என்று சொன்னால் அது அன்றாட நிகழ்வுகளை நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தால் நமக்கு அல்லாஹுவே கூலியாக கிடைப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்காது. அன்பிற்குரியவர்களே, ஆக மஸ்ஜித் என்பது அல்லாஹுவினுடைய இல்லம். அதை நாம் முன்னேற்றப்படுத்துவதிலே நம்முடைய சிந்தனைகளை செலவழிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அந்த மஸ்ஜிதினுடைய விஷயங்கள்ல அப்ப மஹல்லா, அதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஜமாத், அந்த மஹல்லாவில் எத்துணை நபர்கள் இருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம். நாமளும் ஆரம்பித்த உடனே அந்த கணக்கெடுப்பை எடுப்பதற்காக முயற்சி பண்ணணும். சுமார் 45 குடும்பங்களினுடைய அந்த கணக்குகளை நாம் பதிவேற்றம் செய்தோம். நம்முடைய கணிப்பின்படி ஒரு 70-72 குடும்பங்கள் இந்த நாகனம்பட்டி ரோட்ல இருக்கிறாங்க. இன்னும் மீதம் கொஞ்சம் இருக்கிறது. ஆக இந்த கணக்கெடுப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவக்கி இருக்கிறார்கள். மஸ்ஜிது நபவிக்கு வந்த உடனே மதீனாவில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவுஸ் கோத்திரத்தினர் எவ்வளவு, ஹஜரத் கோத்திரத்தினர் எவ்வளவு, முஹாஜிர்கள் எத்தனை பேரு, அன்சாரிகள் எத்தனை பேரு, மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்தவங்க எத்தனை பேரு, மதீனாவிலேயே இருந்த முஸ்லீம்கள் எத்தனை பேரு, இப்படி அத்துணை கணக்கெடுப்பையும் எடுத்தாங்க. எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபியினுடைய வெள்ளை தலைமுடி எத்தனை இருந்துச்சுங்கிறது பதிவுல இருக்குது. பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்டவங்க எத்தனை பேரு, கலக்காமல் தங்கிவிட்டவர்கள் தேவையின் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று மஸ்ஜிது நபவியிலேயே பத்ர் யுத்தத்திற்கு வராமல் போனவங்க 7 பேருன்னு கணக்கெடுப்பு இருக்கு. இன்று வரை அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜத்துல் வதாஇல இறுதியா கலந்து கொண்ட சஹாபாக்கள் எத்தனை பேர்? 1,24,000 பேர் என்ற பதிவு இருக்கிறது. இப்படியாக ஜன்னத்துல் பக்கீல அடக்கம் செய்யப்பட்டவங்க எத்தனை பேர்? 10,000 பேர். ஜன்னத்துல் பக்கீயை விட்டு பலஸ்தீன்ல, எகிப்துல, இது மாதிரி வெளி ஊர்களில் அடக்கம் செய்யப்பட்ட இஸ்லாமியர்கள் எத்தனை பேரு? 30,000 பேர் என்ற பதிவுகள் இருக்கிறது. அத்துணை கணக்குகளும் இஸ்லாத்திலே அத்துப்படியாக இருக்கிறது. எனவே மஹல்லாவிலும் அத்துணை கணக்குகளும் அத்துப்படியா இருக்கணும். நான் சொன்ன ஏற்கனவே கடந்த வாரத்தில் சொன்னது போல, படித்தவர்கள் எத்தனை, படிக்காதவர்கள் எத்தனை, மக்தபு போகும் குழந்தை எத்தனை, அதுல குர்ஆன் ஓதுபவர்கள் எத்தனை, குழந்தைகள்ல ஐவேளை தொழுகையாளி எத்தனை, இத்தனை அத்துணை கணக்கு இருக்கணும். இதுல வசதியானவர்கள் எத்தனை பேர், ஜக்காத்து கொடுக்கிறவங்க எத்தனை பேர், வாங்குறதுக்கு தகுதியா இருக்கிறவங்க எத்தனை பேர், விதவை எத்தனை பேர், எல்லா கணக்கும் இருக்க வேண்டும் மஹல்லாவிலே. ஆக கணக்கெடுப்பு என்பது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மஹல்லா மேம்பாட்டிலே இந்த தரவுகள் தான் ரொம்ப முன்னே விசேஷமானது. அதை வைத்துதான் பல சேவைகளை நாம் செய்து சாதனைகளை அடைய முடியும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போல மஸ்ஜிதுகள் அதற்கு அருகிலே கல்விக்கூடங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். உலக ரீதியாக அல்லது இல்முறை தீன் ரீதியான கல்வி கூடங்கள் மஸ்ஜிதை சார்ந்து இருக்க வேண்டும், அந்த மஸ்ஜிதின் நிர்வாகத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஹாபு சுஃபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மாபெரும் ஆரம்ப கல்வி சாலை. நிறைய சஹாபாக்கள் அதில் கல்வி கற்றிருக்கிறாங்க. இறந்து போனவர்கள் அல்லது திருமணம் முடித்து தனியா குடும்பமாகிவிட்டவர்கள், இப்படி போனவர்களை தவிர சுமார் 100-இலிருந்து 300 வரை அந்த திண்ணை தோழர்களாக அங்கு அமர்ந்து கல்வியை கற்றிருக்கிறார்கள். பத்ர் யுத்தத்தில சிலர் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள், காபிர்கள்.
காபிர்கள்ட்ட தீன் கிடையாது. ஆனா சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு தெரிந்த இல்மை நீங்க என்ன செய்யுங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இப்ப குர்ஆனிய இல்மு இல்ல அவங்கள்ட்ட, உலகியல் இல்மு இருந்தது, கல்வி இருந்தது, அதை கற்றுக் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அப்ப எல்லா கல்விக்குமான வழித்தடம் மஸ்ஜிதிலிருந்து துவங்க வேண்டும் என்பது இதன் மூலம் நமக்கு தெளிவாகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக ஒவ்வொரு மஸ்ஜித் அதை சார்ந்து கல்வி கூடங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதே போல மஸ்ஜிதை சார்ந்து மருத்துவமனைகள் உருவாகணும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நடமாடும் மருத்துவமனை இருந்தது. இன்னைக்கு நடமாடும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இயக்கப்படுகிறது. ஆனால் அன்றே இஸ்லாம் அதற்கு வித்திட்டு இருக்கிறது, இஸ்லாம் அதற்கு வழிகாட்டி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஹிஜ்ரி 5ல ருபைதால் அஸ்லமின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தன் தந்தையிடத்தில் கற்றுக்கொண்ட அந்த மருத்துவத்தை மக்களுக்கு செயல்படுத்தினார்கள். தாதியாக, செவிலியராக, நர்ஸாக இருந்து பிறகு பெரிய மருத்துவராக உருவானார்கள் என்று வரலாறு பதிவு செஞ்சிருக்கிறது. அந்த ருபைதா இப்னு அஸ்லமி அவர்களினுடைய அந்த கிளினிக்ல, அந்த சிகிச்சை மையத்தில் முதல் முதலாக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் சிகிச்சை பெற்ற மனிதர் என்ற பதிவும் கூட இருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களை, இப்படியாக மஸ்ஜிதுன் நபவி மருத்துவமனையாகவும் காட்சியளித்தது. சிறைவாசிகளை சீர்திருத்தம் செய்யக்கூடிய மாபெரும் மையமாகவும் மருத்துவமனை காட்சியளித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். மிகப்பெரிய சேவை மையமாகவும் மஸ்ஜிது நபவி இருந்திருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஒருத்தர் ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவருக்கு கடன் ஏதும் இருக்கிறதா என்று. இல்லைன்னு சொல்லப்பட்டது. ஜனாசா தொழுக வச்சாங்க. நபி தொலை வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பாக்கியம், நபியினுடைய துவா. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கிறாங்க. பிறகு இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. இவருக்கு கடன் ஏதும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். இருக்கிறது என்று சொன்ன உடனே இவர் ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாரான்னு கேட்டாங்க. எதுவும் விட்டு செல்லல. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க சகோதரருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லிட்டாங்க. நபி தொலை வைப்பதற்கு ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமிய ஹசானால பொருளாதாரம் எதுவும் இல்லை. இப்ப யாராவது கடனை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த சகோதரருக்கு யாராவது பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா, கடனை பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அங்க இருந்த அபு கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறமா அந்த தோழருக்கு சராசாவுக்கு ஜனாசா தொழுகையை நிறைவேற்றினார்கள். 2 நாட்களுக்கு பின்பு அபு கத்தாதாவை பார்த்து கேட்டாங்க, என்ன அபு கத்தாதா, கடன் நிறைவேற்றப்பட்டு விட்டதா? இன்னும் இல்லையா ரசூலல்லாஹ்னு அவரு சொல்ல, விரைவில் நிறைவேற்றுங்கள்னு சொன்னாங்க. பிறகு மறுநாள் அபு கத்தாதா வந்து இந்த மாதிரி கடனை நிறைவேற்றி விட்டேன் யா ரசூலல்லாஹ்னு பதில் சொல்றாங்க.
இப்பொழுதுதான் அந்த கபரு குளிர்ந்திருக்கிறது, இப்பொழுதுதான் அந்த கபரு குளிர்ந்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, கடனோடு ஒருத்தர் மரணித்து விட்டால் அவருக்கு கபருல சுபிட்சமான வாழ்வு இருக்காது என்பதை உணர்த்துகிறது. அதையும் சிறப்பாக்க வேண்டும். அந்த கபருடைய வாழ்க்கையிலும் அந்த மனிதருக்கு நலவை ஏற்படுத்தணுங்கிற நபியினுடைய ஒரு அவா. அதே நேரத்திலே யாரும் கடன்காரர்களாக இருந்து விடக்கூடாது, அதை நிறைவேற்றக்கூடிய பக்குவம் சஹாபாக்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற அந்த நியதியிலும் அபு கத்தாதாவை அங்கு செயல்படுத்த வைத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி இருந்த ஒரு சூழ்நிலை பின்னாடி ஒரு சூழ்நிலையில இப்படி சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது இறந்து விட்டால் அவருடைய சொத்துக்களை வாரிசுகள் எடுத்துக்கொள்ளுங்கள், கடன் இருந்தால் என்கிட்ட வாங்க, அந்த கடனை நான் நிறைவேற்றுகிறேன். இஸ்லாமிய ஆரம்ப காலத்துல ஹசானால எதுவுமே இல்லை, சஹாபாக்கள்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாங்க. இஸ்லாமிய ஆட்சிக்கு பின்பு ஹசானாவிலே அரசு கருவூலத்திலே பொருளாதாரம் சேர்ந்ததற்கு பின்பு மையத்தானவரினுடைய கடனை நான் நிறைவேற்றுகிறேன், அதற்கு நான் தான் முதன்மையானவனும் தகுதியானவன் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, இப்படியாக மஸ்ஜிதுன் நபவி கடன்களை நிறைவேற்றக்கூடிய மாபெரும் வங்கியாக இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேவை மையமாக இருந்திருக்கு. பிஅரே ரூமான்னு சொல்லக்கூடிய ரூமத்துல் கிஃபாரி ஒரு மனிதனுடைய ஒரு கிணறு. அங்க ஒரு முத்துக்கு ஒரு தோல் துருத்தியினுடைய தண்ணீர் வாங்கி முஸ்லிம்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பிஅரே ரூமாவை யார் விலைக்கு வாங்கி முஸ்லீம்களுக்காக கொடுக்கிறதுன்னு சொன்னாங்க. இப்போ அங்கே அந்த மனிதர்கள் சொன்னாங்க, அதற்கு உரிமையாளர்கள், எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு கிணறு தான், அதுதான் எங்கள் சொத்து, அதை நாங்கள் கொடுத்துட்டா எப்படி, எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்றே 35,000 திர்ஹத்திற்கு அந்த ஏழையுடைய அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த கிணற்றை வாங்கி அதை இஸ்லாத்திற்காக வக்குஃப் செய்கிறார். அன்றே துவங்கிவிட்டது இஸ்லாத்தினுடைய வக்குஃப். எனவே வக்குஃப் என்பது மக்களுக்கு எது தேவையோ அதற்காக வக்குஃப் செய்வது. இன்னைக்கு அந்த சொத்துக்களை தான் சூறையாடுவதற்கு இந்த அரசு முன் வந்திருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவுல பைத்துல் முகத்தஸ்ல விளக்கு ஏற்றி வைப்பதற்காக ஒரு அம்மா வக்குஃப் செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு லைட் போட்டாங்க. எனவே அந்த கரண்டுக்காக கூட அதிலிருந்து தான் செலவழிக்கப்படுகிறது. வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழால பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு அபா ஷாய் அணிவிப்பாங்க. அந்த அங்கியை வருட வருடம் வாங்குவதற்குன்னு ஒரு வக்குஃப் இருக்கு. அந்த பணத்திலிருந்து தான் அதை வாங்குவாங்க. இப்படி நிறைய வக்குஃபுகள் சமூகம் பயன்பெறுவதற்கான ஏற்பாடுகள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம பள்ளியில கூட நம்ம சகோதரர் ஷேக் அவர் என்ன செய்யறாரு, கரண்ட் பில்லுன்னு போட்ட உடனே அப்படியே கரண்ட் பில்லை கட்டிடுறாரு.
எப்ப மஸ்ஜித் ஆரம்பிக்கப்பட்டதோ இந்த 6 மாசமா அவர் ஒருத்தரே கட்டிக்கிட்டு இருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு ஆஃபியத்தையும் சலாமத்தையும் தரணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கு உள்ளத்துல ஏதாவது ஒரு எண்ணம் வருது, அல்லாஹுக்காக அவங்க தங்களுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கிறாங்க, வக்குஃப் செய்யறாங்க. ஆக அன்பிற்குரியவர்களை, முகமே தெரியாத ஒருத்தர் திறப்பு விழா அன்னைக்கு தான் பார்த்தோம், இந்த மஸ்ஜிதை அவர் கட்டி கொடுத்தார். கட்டி கொடுத்த பின்னாடி போயிட்டாரு. ஆனா அதுக்கு பின்னாடி நம்ம வாடு தான் பெரும்பாடா இருக்குது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே நாம் மஸ்ஜிது நபவி எப்படி இருந்ததோ அதுபோல நமது பள்ளியையும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் மருத்துவமனையாக, சேவை மையமாக, அதே போல யாருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு கேந்திரமாக மஸ்ஜிதுகள் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு தொழுகைக்காகவே மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய சூழ்நிலைங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. பாங்கு சத்தம் காதுல கேட்குது, ரொம்ப வேதனையா, ரொம்ப இதயம் நொறுங்கிய நிலையில தான் நான் இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். அல்லாஹுவிற்கான பள்ளி, அல்லாஹுக்காக எல்லா பள்ளியினுடைய நிலையும் அதுதான், நம்ம பள்ளின்னு கிடையாது. பொதுவாகவே கடை பக்கத்துல இருக்கும், அழகா உட்கார்ந்துருப்பாரு, தொப்பி வச்சிருப்பாரு, பெரிய தாடி வச்சிருப்பாரு, பாங்கு சொல்லுவாங்க, ஆனா எந்திரிச்சு மஸ்ஜிதுக்கு போக மாட்டார். இன்னைக்கு நம்ம ஈமான் அப்படித்தான் இருக்கு. யார் மஸ்ஜிதுக்கு அதிகம் போயிட்டு வர்றாங்களோ அவர் ஈமானுடையவர்னு சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்கிட்ட ஈமான் இருக்கு, நான் ஒரு முஸ்லாமியன், அடையாளம் என்ன? நான் ஒரு முஸ்லிம் என்பதற்கான அடையாளம் என்ன? மஸ்ஜிதோடு தொடர்பு, மஸ்ஜிதுக்கு அதிகம் செல்வது, சதாவும் மஸ்ஜிதிலே நேரத்தை கழிப்பது. அன்பிற்குரியவர்களே, ஒருத்தர் வந்தாரு, ஏழையா இருந்தாரு, கிர்சாவா இருந்தாரு, அவர்கிட்ட எதுவுமே இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உங்கள்கிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட ஒரு போர்வையும் நீர் அருந்துவதற்கான ஒரு பாத்திரமும் இருக்கிறதுன்னு சொன்னார் அவர். அதை போய் கொண்டு வாங்க, அதை போய் கொண்டு வாங்க. இப்ப அதை கொண்டு வந்தாங்க. அதை பள்ளியில வியாபாரத்துக்கு வைக்கிறாங்க. இதை யார் எடுத்துக்கிறது? ஒரு திருகத்துக்கு ஒருத்தர் எடுத்துக்கிட்டே. இன்னும் அதிகமாக யார் கேட்கறது? ஒருத்தர் 2 திருகத்துக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அவருக்கு அதை கொடுத்துட்டு அந்த 2 திருகத்தை வாங்கி ஒரு திருகத்துக்கு உணவு வாங்கி உங்க வீட்டுல கொடுத்துருங்க, இன்னொரு திருகத்துக்கு கோடாரி வாங்கிட்டு வாங்க. எதுவுமே இல்லை, எந்த வேலை செய்யறதுக்கு எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லை, வியாபாரம் செய்யறதுக்கு இருந்த பொருளை வாங்கி விலைக்கு விற்று நீங்க உணவை வாங்கிட்டு வாங்க, வீட்டுக்கு கொடுத்துட்டு ஒரு திருகத்துக்கு கோடாரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அதுல வியாபாரம் செய்யுங்க, மரத்தை வெட்டுங்க, ஏதாவது வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாங்க. அவரும் அதே மாதிரி போனாரு. போயிட்டு கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி, கொஞ்ச நாளுக்கு பின்னாடி வந்தாரு. வந்து சொன்னாரு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உழைத்து உண்ணும் உணவு தான் சாலச் சிறந்தது, ஆகச் சிறந்தது. நேற்று கூட முழு உலகமும் கொண்டாடியது. வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் தொழிலாளர்கள் தினத்துக்கு வாழ்த்து சொல்லாத நபர்களே இல்லை. தொழிலை மதிக்கிறோம், தொழில் இருந்தால்தான் நாடு இயங்கும். வாகன ஓட்டிகள் இல்லைன்னு சொன்னா எங்கேயும் போக முடியாது. உணவு சமைப்பவர்கள் இல்லைன்னா பெரும்பாடு திண்டாட்டம் தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா வீட்டில் எல்லா வேலையும் செய்யக்கூடிய பெண்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்னு கூட போட்டாங்க. ஏன்னா அத்துணை வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். அப்ப அந்த தொழிலாளர் தினத்தை மதிச்சோம். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொன்னாங்க.
தலபுல் கசபி ஹலால், ஹலாலான உணவை தேடுவது தான் சிறப்புன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக மஸ்ஜிது நபவிக்கு ஒருத்தர் வர்றாரு, எந்த தேவையும் இல்லாம எதுவுமே இல்லாத சிரமத்துல வர்றாரு, அதை நிறைவேற்றி கொடுத்தாங்க. இன்னொரு மனிதர் வந்தாரு, இன்னொரு மனிதர் வருகிறார், யா ரசூலல்லாஹ் நான் அழிந்து விட்டேன், நாசமா போயிட்டேன் அப்படின்னு சொல்றார். அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் அழிந்து விட்டேன்னு சொன்னாரு. ஏன் அப்படி சொல்றீங்க? நோன்பு வைத்துக்கொண்டு ஏன் நான் என் மனைவியுடன் சேர்ந்து விட்டேன். நோன்பு வைத்துக்கொண்டு மனைவியுடன் சேர்றது ஹராம், சேர்ந்துட்ட என்ன செய்யறது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடத்திலே அடிமை இருக்கிறார்களா? அடிமை இருந்தால் உரிமை விட்டு அதற்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வந்தவர் சொன்னார், என்கிட்ட அடிமை இல்லை, என்கிட்ட அடிமை இல்லை. அப்போ உங்களால நோன்பு வைப்பதற்கு சக்தி இருக்கிறதா? தொடர் நோன்பு வைக்க என்கிட்ட சக்தியும் இல்லை, என்கிட்ட சக்தியும் இல்லை, அடிமையும் இல்லை. நோன்பு தொடர்ந்து நோன்பு வைக்கணும், 60 நோன்பு, இடையில விட்டுறக்கூடாது, விட்டா திருப்பி வைக்கணும், இதுதான் பரிகாரம், கஃபாரா. இப்ப அதற்கும் என்கிட்ட சக்தி இல்லை. அப்ப 60 மிஸ்கீனுக்கு உணவு கொடுப்பீங்களா? அதுவும் என்னால முடியாது யா ரசூலல்லாஹ் அப்படின்ட்டு. எதுவுமே இல்லை. நாமளா இருந்தால் கேனப்பையில இருக்கேன் போடா வந்து என்னைய உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் சொல்லலை. அவர் கொஞ்சம் அப்படி ஓரமாக இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அரக்கு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு அளவு, மரக்கால் மாதிரி கிலோ நிற்கிற மாதிரி அரக்குங்கிற ஒரு அளவுக்கு நபிக்கு பேர்ச்சம்பளம் வருது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேர்ச்சம்பளத்தை வாங்கிக்கிட்டு என்கிட்ட எதுவுமே இல்லை, பாவம் செஞ்சுட்டேன்னு வந்தாரே அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை, பாவம் செஞ்சுட்டேன்னு வந்தாரே அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. வந்தார் அவரு, இந்தாங்க இந்த பேரிச்சம்பளத்தை சதக்கா செஞ்சுட்டு உங்களுடைய பரிகாரத்தை நிறைவேற்றிக்கங்கன்னு சொன்னாங்க. வந்தவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், யாருக்கு செய்யறது? ஏழைக்கு, மிஸ்கீனுக்கு. என்னையை விட இந்த மதீனால ஏழை யார் இருக்கிறா? ரெண்டு மலை குன்றை சொல்லி இதுக்கு மத்தியில வாழ்ற மக்கள்லையே ஆக பரம ஏழை நான் தான் அப்படின்னு சொன்னார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு சொன்னாங்க, அதை நீங்களே வச்சுக்கங்க, போயிட்டு வாங்கன்ட்டார். தப்பு செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன்னு வர்றாரு, அவருக்கு பரிகாரத்தை நிறைவேற்றுவதற்கு எதுவும் இல்லைன்னு சொல்றாரு, அவருக்கு நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடையும் செய்து கொடுத்து கடைசியில நானே மிஸ்கீனா இருக்கேன், நான் எப்படி கொடுக்கறதுன்னு கேட்கிறாரு, நீங்களே வச்சுக்கங்க போங்கன்னு சொல்லி நிவாரணத்தை தேடி கொடுத்தாங்க, சட்டத்தை அறிவிச்சு கொடுத்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆக மஸ்ஜித் என்பது மஸ்ஜிது நபவியை போல காட்சியளிக்கணும். ஆக அன்பிற்குரியவர்களே, வெறுமனே தொழுகைக்கும் அதை நிறைவேற்றுவதற்கு மட்டுமல்ல மஸ்ஜித், அதுதான் முதன்மையானது, அதுதான் உயிர் மூச்சு. அதை தாண்டி ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படி மஸ்ஜிதாக அமைய வேண்டும், தொழுகை அமைய வேண்டும், உயிரை போல, கை காலு கண்ணை போல இதர சேவைகள். மஸ்ஜிதில் மருத்துவமனைக்கான வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், மஸ்ஜிதில் கல்விக்கான வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், மஸ்ஜிதில் தொழில் இல்லாதவருக்கு தொழிலை அமைத்து கொடுப்பதற்கான மையமாக இருக்க வேண்டும். மஸ்ஜித் இப்படி எல்லா வகையிலும் யாருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றக்கூடிய மிகப்பெரிய கலையாக, கலை அம்சம் கொண்டதாக இருக்க வேண்டும். மஸ்ஜித் ஒரு பல்கலைக்கழகம், அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நமது மஸ்ஜிதையும் அல்லாஹ் பல்கலைக்கழகமாக மாற்றித் தருவானாக. இந்த மஹல்லா இதை சார்ந்து இன்னும் இதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தீர்வு தரக்கூடிய இடமாக அல்லாஹ் நமது மஸ்ஜிதும் ஏனைய மஸ்ஜிதுகளையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.